சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் காவியா வந்து போஸை பிடிச்சி திட்டுவாங்க. ஒரு பொண்ணு ரூமில் வந்து நீ எப்படிடா பெர்மிஷன் கேட்காம உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டி தானேன்னு சொன்ன உடனே காவியாவுக்கு வந்து கோவம் வந்துடுதும். அந்த நினப்ப நீ இன்னையோட விட்டுரு அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இன்னொரு பக்கம் ராஜாங்கத்தை வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வரும். இப்படி வந்து நாங்கள் மீட்டிங் வச்சுருக்கோம், நீங்கள் வரணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மருந்து எடுத்து வந்தது போஸ் கிடையாது, அது தமிழ் தான், அதனால் அவங்க ரெண்டு பேருக்குமே நீங்கள் விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் வந்து நம்ம தமிழோட வேலை பார்க்குற ஓனருக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு, இனிமேல் என் மருமக அங்கே வேலைக்கு வர மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழங்க வருவாங்க. இனிமேல் நீ வந்து எனக்கு கணக்கு பார்க்குற வேலையாக இருந்துக்கோமா, அந்த வேலை பார்க்காண்டா, அதுக்கான சேலரி நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் பாரடி நல்ல வேலை தானே என் பையன் தர்றான், சம்பளம் தர்றான்ல அப்படின்னு சொன்ன உடனே ஓகேன்றாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து நம்ம சேது வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ அதை பார்த்து ஸ்டில்லாம் எடுப்பாங்க, தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து நம்ம தனத்துக்கு பிடிக்காது. நம்ம சேது போனதுக்கப்புறமா ஐஸ்வர்யா கிட்ட போய் சொல்லுவாங்க, எங்கள் மாமா கிட்டே இனிமேல் இப்படி தொட்டு தொட்டு பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு வந்து தனத்தை பிடிச்சி திட்டும், தனமும் அவங்களுக்கு புரியாத ஸ்லாங்கில் வந்து திட்டி விட்டுருவாங்க. நேராக நம்ம ஈஸ்வரி கிட்ட வந்து புலம்புவாங்க, அத்தை இப்படி திட்டி விட்டுப்புட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னு சொல்லும்போது அந்த தமிழோட தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சேது மாமா எதுக்கு அங்கே இருக்காருன்னு கேட்கும்போது, இல்லை அவனுக்கும் அவளுக்கும் டைவர்ஸ் வந்து கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.